அனைவருக்கும் வணக்கம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்று இடம்பெறுகின்றது. இம்முறை இலங்கையிலே பதினேழு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாக்களிப்பதற்கான தகுதியை பெற்றிருக்கின்றார்கள். இவர்கள் முப்பத்தெட்டு வேட்பாளர்களில் ஒருவரை நாட்டினுடைய அடுத்த ஐந்து வருடத்துக்கான தலைவரை ஜனாதிபதியை தமது வாக்குகளால் தேர்வு செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். சற்று முன்னர் சரியாக காலை ஏழு மணிக்கு மக்களினுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வாக்குப்பதிவு ஆரம்பமாகி இருக்கின்றது. நாட்டிலே மொத்தமாக பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தொரு வாக்களிப்பு நிலையங்களிலே இந்த தேர்தல் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றை பொறுத்தமட்டிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தான் அதிக அளவிலான மக்கள் வாக்களித்திருந்தார்கள். வாக்கு வீதம் அதிகமாக காணப்பட்ட தேர்தலாக கடந்த தேர்தல் மாறியிருந்தது. மொத்தமாக ஒரு கோடியே முப்பத்தி மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு வாக்காளர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களித்திருந்தார்கள். இது பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகளில் எண்பத்தி மூன்று தசம் ஏழு இரண்டு வீதமாக காணப்பட்டது. எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக கோட்டாபய rajapakse வை மக்கள் தேர்வு செய்திருந்தார்கள். இருந்தாலும் மூன்று வருட காலத்துள் அவர் ஜனாதிபதியாக கடமையாற்றி ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகியிருந்தார். இதற்கான காரணம் நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடி, அதே போன்று மக்களினுடைய அரசாங்கத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். இது காரணமாக ஜனாதிபதி பதவியை முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய rajapakse துறந்தார். அதன் பின்னர் இரண்டு வருட காலமாக பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய தெரிவிலே தற்போதைய இடைக்கால ஜனாதிபதியாக தற்போதைய ஜனாதிபதி ranilwickramasinghe கடமையாற்றி இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதியான இன்று மக்களினுடைய ஆதரவோடு மக்களினுடைய வாக்குகளால் அடுத்த ஐந்து வருடத்துக்கான ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட இருக்கின்றார். இன்று காலை ஏழு மணி முதல் நான்கு மணி வரையான காலப்பகுதியில் மக்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தமது ஜனநாயக கடமையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. இம்முறை இலங்கை ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தமட்டில் பதினேழு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாக்களிப்பதற்கு தகுதியை பெற்றிருக்கின்றார்கள். ஒரு கோடியே எழுபத்தோரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதற்கான தகுதி இருக்கின்றது. அந்த வகையில் பதிமூவாயிரத்து நானூற்று இருபத்தொரு வாக்களிப்பு நிலையங்களிலே மக்கள் தமது ஜனநாயக கடமையை இன்று நிறைவேற்றிக் கொள்ளலாம். குறிப்பாக மாவட்டங்களை பொறுத்த மட்டில் அதிகூடிய வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய மாவட்டமாக கம்பகா மாவட்டம் காணப்படுகின்றது. பதினெட்டு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து நூற்றி இருபத்தி ஒன்பது வாக்காளர்களை கொண்டிருக்கின்றது கம்பகா மாவட்டம். அதனைத் தொடர்ந்து குருநாகல் மாவட்டத்தில் பதினான்கு லட்சத்து பதினேழாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஆறு வாக்காளர்களை கொண்டிருப்பதோடு கண்டி மாவட்டத்தில் பதினோரு லட்சத்து தொன்னூற்றி ஓராயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஒன்பது வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கான தகுதியை பெற்றிருக்கின்றார்கள். இதனை அடுத்ததாக கொழும்பு மாவட்டத்தில் பத்து லட்சத்து முப்பத்தி ஐயாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஆறு வாக்காளர்களும், களுத்துறை மாவட்டத்தில் பத்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு வாக்காளர்களும் வாக்களிப்பதற்கு தகுதியை பெற்றிருக்கின்றார்கள். கொழும்பு நகரத்தை பொறுத்தமட்டில் ஏழு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஐந்து வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கான தகுதியை பெற்றிருக்கின்றார்கள். இதை கடந்து தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற இடங்களை பொறுத்த மட்டிலே வடமாகாணம், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் ஆகிய மாவட்டங்களை கொண்ட வடமாகாணத்தை பொறுத்த மட்டிலே மொத்தமாக வாக்களிப்பதற்கு எட்டு லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு பேர் தகுதி பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டில் மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் திகாமடுலை மாவட்டத்தை கொண்ட திரு கிழக்கு மாகாணத்திலே பதிமூன்று லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து நாற்பத்தி மூன்று வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்த மட்டில் ஆறு லட்சத்து ஐயாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி இரண்டு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதியை பெற்றிருக்கின்றார்கள். மற்றும் மாத்தளை மாவட்டத்தில் பதுளை மாவட்டத்தில் ஏழு லட்சத்து ஐயாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருப்பதோடு மாத்தளை மாவட்டத்தில் நான்கு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒரு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கான தகுதியை பெற்றிருக்கின்றார்கள். மொத்தமாக ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பேர் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களினுடைய எண்ணிக்கையாக காணப்படுகின்றது. எனவே பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தி ஒரு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்காளர்கள் தமது வாக்குகளை அளித்து அடுத்த ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான நேரம் ஆரம்பமாகி ஏழு மணியிலிருந்து வாக்களிப்பதற்கு மக்கள் செல்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை தேர்தலை பொறுத்த மட்டிலே இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏற்கனவே கூறியதை போன்று ஒரு கோடி முப்பத்தி மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு வாக்காளர்கள் வாக்களித்திருந்தார்கள். இது எண்பத்தி மூன்று தசம் ஏழு இரண்டு வீதமாக காணப்பட்டது. அதே போன்று இலங்கையினுடைய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதில் மக்களினுடைய அதிக வாக்கு வீதத்தால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தெரிவான சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க காணப்படுகின்றார். குறிப்பாக இவர் அறுபத்தி ரெண்டு தசம் இரண்டு எட்டு வாக்கு வீதம் பெற்று ஜனாதிபதியாக தேர்வாகியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தேர்தலை பொறுத்தமட்டில் பிரதான வேட்பாளர்களாக களமிறங்கிய இருவருமே பெண்கள். ஆனால் இம்முறை முப்பத்தெட்டு வேட்பாளர்களில் ஒரு வேட்பாளர் கூட பெண் வேட்பாளர் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அது மாத்திரமல்லாமல் இலங்கை தேர்தலை பொறுத்தமட்டில் ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்படும் போது ஐம்பது வீத வாக்குகளோடு மேலதிகமாக ஒரு வாக்கு பெற்றிருக்க வேண்டும். இது ஆக குறைந்த தகுதியாக காணப்படுகிறது. ஐம்பது வீத வாக்குகளோடு மேலதிகமாக ஒரு வாக்கை பெற்றிருக்க வேண்டும். இல்லை என்றால் செகண்ட் ஓட்டிங், அதாவது விருப்பு வாக்குகளை எண்ணி அதிலே அதிக வாக்குகளை பெறுகின்ற நபர் அடுத்த ஜனாதிபதியாக தேர்வாகுவார். இதுவரை இலங்கையை பொறுத்த மட்டில் முதல் சுற்றிலே, அதாவது விருப்பு வாக்குகள் எண்ணாமல் மக்களுடைய வாக்குகளிலே ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுதான் ஜனாதிபதிகள் தெரிவாகி இருக்கின்றார்கள். ஆனால் கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டை பொறுத்தமட்டில் போட்டியிட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த rajapakse மற்றும் தற்போதைய ஜனாதிபதி ranilwickramasinghe ஆகிய இருவருக்கும் இடையிலே இரண்டு வீதத்துக்கும் குறைவான வாக்கு வித்தியாசமே காணப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டிலே ஜனாதிபதியாக தேர்வான மஹிந்த rajapakse ஐம்பது தசம் இரண்டு ஒன்பது வீத வாக்குகளை பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட தற்போதைய ஜனாதிபதி ranilwickramasinghe நாற்பத்தி எட்டு தசம் நான்கு மூன்று வீத வாக்குகளை பெற்றிருந்தார். குறிப்பாக அந்த தேர்தலை பொறுத்த மட்டில் தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற தமிழர்களினுடைய வாக்குகள் அதிகமாக கிடைக்கும் என்று நம்பியிருந்த தற்போதைய ஜனாதிபதி ranilwickramasingheவுக்கு ஏமாற்றமாக அமைந்திருந்தது. குறிப்பாக வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் வாக்குகள் அளிப்பதை புறக்கணித்திருந்தார்கள். எனவே ஒன்று தசம் எட்டு வீத வாக்கு வித்தியாசத்திலே அந்த தேர்தலிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த rajapakse தேர்வாகியிருந்தார். இம்முறை தேர்தலிலே மொத்தமாக முப்பத்தெட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். இந்த முப்பத்தெட்டு வேட்பாளர்களிலே tamil வேட்பாளர்களாக, பொது வேட்பாளராக ப அரியநேந்திரன் மற்றும் அபுபக்கர் முகமது இன்ஃபாஸ் மற்றும் எம் திலகர், கே ஆர் கிஷான் ஆகியோர் tamil வேட்பாளர்களாக காணப்படுகின்றார்கள். பிரதான வேட்பாளர்களை பொறுத்தமட்டில் நாமல் rajapakse மற்றும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா மற்றும் முன்னாள் நீதி அமைச்சரான விஜயதாச rajapakse இவர்களை கடந்து மூன்று வேட்பாளர்களுக்கிடையில் போட்டி நிலைமை அதிகமாக காணப்படுகின்றது. எனவே இந்த மூன்று வேட்பாளர்கள், தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ranilwickramasinghe மற்றும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய saithpremadasa, தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளரான anurakumara dissanayake, இவர்கள் மூவருக்கும் இடையிலான போட்டி கடுமையாக நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐம்பது வீதத்திற்கும் குறைவான வாக்குகளை, அதிகூடிய வாக்குகளை பெற்றவர் பெற்று பெறுவாராக இருந்தார் இம்முறை இரண்டாவது வாக்கெண்ணும் பணி, அதாவது விருப்பு வாக்குகளை எண்ணும் பணி ஆரம்பமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தேர்தலிலே தற்போது மக்கள் வாக்களித்து வருகின்றார்கள். காலை ஏழு மணி முதல் வாக்கு அளி வாக்குகளை அளிப்பதற்காக வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும் போது உங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்துகின்ற, ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துகின்ற தேசிய அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டு அல்லது தற்காலிக அடையாள அட்டையை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும் போது தொலைபேசி, அதே போன்று அங்கு சென்று நிழற்படங்களை எடுப்பது, வீடியோ எடுப்பது மற்றும் புகைப்பிடித்து மதுபானம் அருந்திவிட்டு செல்வது, கையிலே ஆயுதங்களை வைத்திருப்பது போன்றவை முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கின்றமையும் ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக தேர்தல் கடமையிலே அதிகமானோர் ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படாத வகையில் உங்களுடைய செயற்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதுதான் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. குறிப்பாக நடுநிலைமையோடு தேர்தலிலே கடமையில் ஈடுபடுகின்ற அதிகாரிகள் செயற்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையகம் தெரிவித்திருக்கின்றது. நேற்றைய நாளிலே ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலே ஒன்பது அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தல் கடமையிலிருந்து நடுநிலைமையற்று செயற்பட்டதன் காரணமாக என்பதும் இங்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு விடயம். எனவே பதினேழு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தகுதி பெற்றிருக்கின்றார்கள் வாக்களிப்பதற்கு. முப்பத்தெட்டு வேட்பாளர்களில் இன்று யாரை ஜனாதிபதியாக தேர்வு செய்ய போகின்றார்கள், இது பற்றிய விவரங்களை தொடர்ச்சியாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பிரதான ஊடகங்களினூடாக நீங்கள் தேர்தல் விவரங்களை, தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள கூடியதாக இருக்கும். நன்றி.